அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to dream garden. இன்றைக்கி நம்மளுடைய மாடி தோட்டத்தில் என்னெல்லாம் அறுவடைக்கு ரெடியாக இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து செடி அவரை. இது இங்கே வேறு இருந்துச்சு பாருங்கள். இங்கே அவ்வளோதான். அதோட சங்குப்பூ இருக்குது. சங்குப்பூ வந்து நம்ம வந்து அப்புறம் பறிச்சுக்கலாம். மல்லித்தழை, சாரி புதினா. அதோட 2 கத்திரிக்காய் இருக்குது, அதையும் பறிச்சிடலாம். இது ஒரு கத்திரிக்காய். அதோட இதுலேயும் ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இது கொஞ்சம் பழுத்தா மாதிரி இருக்குது. இது விதைக்க விட்டு வந்துருக்கலாம். அதோட மேல் மாடிக்கு போகலாம், அங்கே என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கேயும் கொஞ்சம் செடி அவரை இருக்குது, இதையும் நம்ம பறிச்சிடலாம். நம்ம கொடி அவரை வைக்கிறத விட கொடி அவரை வந்து நிறையா காய்க்கும் கொத்து கொத்தாக. அதே சமயத்தில் செடி அவரைன்னா நம்மளுக்கு பறிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அதோட கொஞ்சம் முன்னாடி தான் கொஞ்சம் நான் வந்து மணத்தக்காளி கீரை பறித்தேன். இப்போ தான் பறித்து வச்சுட்டு போனேன், அதுக்குள்ளே வாடி போன மாதிரி ஆயிடுச்சு. அது தண்ணியிலே கிடக்கட்டும். அதோட கொஞ்சம் ரோஸ் இருக்குது, இதையும் பறிச்சிடலாம். இது ஆரஞ்சு கலரு, அந்த பட்டன் ரோஸ் மாரி. இது நல்லா கொத்து கொத்தாக பூக்குது. அதோட ஊசி மிளகாய், இது இப்போ தேவைப்படாது. இதுக்கும் கொஞ்சம் மிளகா பறிச்சுப்போம். ஆல்ரெடி இருக்குது வீட்டில், இருந்தாலும் கொஞ்சோண்டு பறிச்சுக்கலாம். இன்னும் நான் 2-3 நாளாகவே தண்ணியே ஊற்றலை. ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால சரி மழை தண்ணி இருக்குமே, அப்புறம் வந்து வேரழுகல் நோய் வந்துடும், நம்மளும் தண்ணி ஊற்றினா அப்படிங்கிற மாதிரி. அது செடியே ஒரு மாதிரியாக சோம்புன மாதிரி இருக்குது. பாருங்க, அதோட ஏதோ ஒரு கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள். இது ஒரு கலரு, அது பச்சை கத்திரிக்காய், இது ஒரு கலராக இருக்குது.
அதோட கொஞ்சம் தக்காளி இருக்குது, அதையும் பறிச்சிடுவோம். ஏன்னா நான் எப்போதுமே வந்து பழுத்த பிறகு பறிக்க மாட்டேன், பழுக்கிறதுக்கு முன்னாடி தான் பறிச்சிடுவேன். ஏன்னா இங்கே வந்து குரங்கு, நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், குரங்கோட தொல்லை அதிகமாக இருக்கும். அதனால வந்து முன்னாடியே பறிச்சிடுறது. பறித்து பொறுமையாக அது வீட்டில் பழுத்துக்கிட்டும். அதனால் வந்து குரங்கு வாய்க்கு போகிறதுக்கு நம்மளே பறிச்சிடலாம். கஷ்டப்பட்டு வளர்த்து நம்ம வந்து அந்த குரங்கு சாப்பிடக்குள்ள தான் மனசு கஷ்டமாக இருக்கும். அது சாப்பிட்டா கூட பரவாயில்ல, அதை பறித்து போட்டுட்டு போயிடும், வீணாக்கி அப்படியே கொதறி போட்டு போயிடும். இதெல்லாம் இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு செடியில் வந்து கொஞ்சம் சீக்கிரம் பழுத்துடுது. இதே நம்ம பறித்து வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சீக்கிரம் பழுக்கவே மாட்டேங்குது. எப்படியும் ஒரு 10 நாளைக்கு மேலே ஆகுது இது பழுக்கிறதுக்கே. இதை வந்து நம்ம காயாக கூட அப்படியே காய்கறி மாரி கூட நம்ம வந்து குழம்புலலாம் போடலாம். அப்படி போட்டாலும் நல்லா சூப்பராக இருக்குது. இதுலேயும் நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குதான். அதோட இதோ கொஞ்சம் இருக்குது பாருங்கள் மணத்தக்காளி கீரை, இதையும் நம்ம பறிச்சிடலாம். மணத்தக்காளி கீரை வயிற்று புண்ணு அல்சருக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதோட கொஞ்சம் சங்குப்பூவும் இருக்குது, இதையும் பறிச்சிடலாம். ஏன்னா சங்குப்பூ டீ போட்டு குடிக்கலாம், இதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதெல்லாம் இருக்குது பாருங்கள். மணத்தக்காளி கீரை, ஒரு 2 பல் தேங்காய், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கசகசா, இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி ஜூஸ் மாதிரி நம்ம குடித்தோன்னு வச்சுக்கோங்களேன், வடிகட்டி ஜூஸாக குடித்தோன்னா அந்த அல்சர் உடனே குணமாகுமா. அந்த வயிற்றுல உள்ள அந்த புண்ணெல்லாம் சீக்கிரம் ஆறும், வாய் புண்ணு வயிற்று புண்ணெல்லாம் சீக்கிரம் ஆறுமா. அதோட இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் பறித்த காய்கறிகள் இதாங்க. கீரை, அதுக்கப்புறம் செடி அவரை, தக்காளி, ரோஸு, அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய், சங்குப்பூ, இவ்வளோ தான், மிளகாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். Happy gardening.